வணக்கம். கும்பகோணம் சுற்று வட்டார பகுதிகளில் இன்றும் வெயில் வாட்டி வதைக்கிறது. சில தினங்களுக்கு முன்பு பெய்த மழை குளிர்ச்சி இப்பொழுது குறைந்து வெப்பம் அதிகரித்து காணப்படுது. அதனால் தங்கள் பணிகளை மாலை நேரங்களுக்கு நீங்கள் மாற்றிக்கொள்வது நல்லது. ஏனென்றால் வெயில் அந்த அளவுக்கு இருக்கிறது. இங்கே பாருங்கள், பட்டையில் வாகனங்கள் நிற்கிறது. சாலை விரிவாக்கங்கள் மேலும் தொடரலாம். பாருங்கள், இந்த பலகையை பார்க்கும்போதே நான் எங்கே இருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். கும்பகோணத்திற்கு மிக அருகில் இருக்கிறேன். அந்த வெயில் நேரங்களில் அதிகமான பேர் இரு சக்கர வாகனங்களில் தான் போவீங்க. நான்கு சக்கர வாகனங்கள் இருந்தாலும் இரு சக்கர வாகனங்கள் தான் போவாங்க. அதனால் வந்து அது மாதிரி போகிறவங்க தண்ணீர் பாட்டில், குடை, பஸ்ஸில் போகிறவங்களுக்கு குடை போன்றவற்றை எடுத்துக்கிட்டு முன்னெச்சரிக்கையாக போங்க. மேலும் வந்து நம்ம சாலையில் வந்து இது மாதிரி வயல்வெளியாகவே தான் இருக்கும். இருந்தாலும் இந்த வயல்களும் வெப்பத்தை தான் வெளியிடும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.